Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்மாக்டவுனே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. Randy Orton return ஆயிருக்காரு. நேற்று நம்ம SmackDown ப்ரிவியூல சொன்ன மாதிரி Sami Zayn return ஆயிருக்காரு. இன்னும் நிறைய பயங்கரமான செக்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு SmackDown ஸ்டார்ட் ஆனோன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மிஸ் தாங்க அப்பியரன்ஸ் ஆகுறாரு. அவர் ஆடியன்ஸ் சைட்ல இருந்து வந்துட்டு என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் தான் இந்த டபிள்யூ வந்து ஃபேஸ் ஆஃப் the company, நான் தான் லாக்கர் ரூம் லீடர். ஏன்னா இந்த டபிள்யூ ஹிஸ்டரியிலே நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனேன், two time W W champion, two time United States champion, ten times tag team champion. So நான் தான் இந்த லாக்கர் ரூம் லீடரா இருப்பேன் அப்படியே அவர் சொல்லிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா Randy Orton நியூஸ் ஹிட் ஆகுதுங்க. ஸோ இது ஒரு பயங்கரமான சர்ப்ரைசிங் மூவா இருந்துச்சு. Randy Orton பாத்தீங்கன்னா ராயல் ரம்பிள்ல தான் ரிட்டர்ன் ஆவாருன்னு ஒரு ரூமர் இருந்துச்சு. பார்த்தா இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்மாக்டவுன்லேயே பாத்தீங்கன்னா Randy Orton return ஆயிட்டாரு. ஸோ அவர் ரிட்டர்ன் ஆனோன்னு பாத்தீங்கன்னா மிஸ் வந்து Randy Orton பார்த்து பயந்துருவாரு. அவர் என்ன சொல்லுவாரு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் தான் ஃபேஸ் ஆஃப் the கம்பெனின்னு சொன்னவர், நாங்க ரெண்டு பேர் தான் ஃபேஸ் ஆஃப் the company, நாங்க ரெண்டு பேர் தான் லாக்கர் ரூம் லீடர், நாங்க ரெண்டு பேர் தான் இந்த டபிள்யூ பெஸ்ட்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. அண்ட் அதுக்கப்புறம் மிஸ் என்ன சொல்லுவாரு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நானும் Randy Orton ஒரு டேக் டீமா இருக்க போறோம், எங்களோட டேக் டீம் நேம் பாத்தீங்கன்னா மிஸ் ஆர்கேன்னு சொன்னா Randy Orton சிரிச்சுக்கிட்டே டக்குன்னு போய் ஆர்கேவை போட்டுருவாரு மிஸ்ஸுக்கு. ஸோ ஃபேன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு one more time one more time கேட்பாங்க. Randy Orton பாத்தீங்கன்னா ஃபேன்ஸோட விஷயம் நிறைவேற்றுற மாதிரி மறுபடியும் மிஸ்ஸை வந்து ஸ்ட்ரெயிட்டா நிக்க வச்சு ஹாப்பி நியூ இயர் மிஸ்ன்னு சொல்லி மறுபடியும் பயங்கரமா ஆர்கேவை போடுவாரு. ஸோ அதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்துச்சுங்க. இன்னைக்கு SmackDown ஸ்டார்ட் ஆன விதமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட் உமன் டேக் மேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேக் சைட் செக்மெண்ட் தான் காட்டுறாங்க. ஸோ கரெக்டா பார்த்தீங்கன்னா Randy Orton வந்து கோடி ரோட்ஸ் என்ன சொல்றாருன்னா, நெக்ஸ்ட் வீக் நீ ட்ரூ மேக்கிட்ட பீட் பண்றோன்னு, அதுக்கு அடுத்த வீக் நான் கண்டிப்பா அந்த டபிள்யூ டைட்டிலுக்காக வருவேன்னு சொல்றாரு. ஸோ இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே ராயல் ரம்பிள் நோக்கி தான் பில்ட் பண்றாங்க டபிள்யூ. ஸோ சொல்ல முடியாதுங்க, Cody Rhodes next week win பண்ணா Randy Orton versus Cody Rhodes match வந்து ராயல் ரம்பிள் நடக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Then next பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ண eight woman tag team match வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்சை பத்தி சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமான மேட்ச்லாம் சொல்ல மாட்டாங்க, ஒரு டீசென்டான மேட்சா தான் இருந்துச்சு. இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நமக்கே தெரியும் ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி டிஸ்ட்ராக்ட் பண்ணிப்பாங்க, அட்டாக் பண்ணிப்பாங்கன்னு. ஸோ அதே தான் இங்கேயும் நடக்குது. ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா யூஎஸ்கை வந்து ரியா ரிப்ளைக்கு வந்து டேக் பண்ணலாம்னு போவாங்க. கரெக்டா நயா ஜாக்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஆஸ்கா வந்து யூஎஸ்கை அட்டாக் பண்ணலாம்னு போவாங்க. ஸோ டக்குன்னு லாஸ்ட் லெஜெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்கா கிட்ட இருந்து டேக் வாங்கி யூஎஸ்கைக்கு பயங்கரமா ஒரு கிக் விடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து எல்லாருமே அவங்க அவங்க ஃபினிஷர் போடுறாங்க. அலெக்சா பிளிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்காக்கு அவங்க ஃபினிஷர் போடுறாங்க. Then again last legend பாத்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ்க்கு பயங்கரமான ஒரு பஞ்ச் கொடுக்குறாங்க. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரியா ரிப்ளை வந்து லாஸ்ட் லெஜெண்ட் அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த டைம் யூஸ் பண்ணி கைரி ஜெயின் வந்து ரியா ரிப்ளை அட்டாக் பண்ணலாம்னு போவாங்க. பட் அவங்க கைரி ஜெயினை கேட்ச் பண்ணி அவங்களோட ஃபினிஷர் போட்டுருவாங்க. தென் ஃபைனலா பாத்தீங்கன்னா யூஎஸ்கே அவங்க ஃபினிஷர் போட்டு இந்த மேட்ச்ல வந்து Rhea Ripley, Iyo Sky, Charlotte Flair, Alexa Bliss win பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து ஒரு டீசென்டான மேட்ச் தான் இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தாங்க அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ யாருக்கு யாருக்கலாம்னு பாத்தீங்கன்னா கிட் வில்சனுக்கும் ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டுக்கும் சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ கிட் வில்சனும் பாத்தீங்கன்னா ரிங்குக்கு வராரு. அவரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேன்ஸ் வந்து அவருக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. அண்ட் ஆல் ஆஃப் சடனா பாத்தீங்கன்னா ஒரு சந்திரமுகியா மாதிரி நீங்களாம் ஒரு டாக்ஸிக் ஃபேன்ஸ், நான் வந்து இந்த சிட்டில இருக்க மாதிரி வேற எந்த சிட்டில ஒரு டாக்ஸிக் ஃபேன்ஸ் நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லி ஃபேன்ஸை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அண்ட் சடனா ஷாக்கிங்கா பாத்தீங்கன்னா Zack Ryder வந்து என்ட்ரி கொடுப்பாருங்க. ஸோ இது வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்.
எந்த ஒரு ரூமர்ஸும் இல்ல Zack Ryder வந்து இன்னைக்கு ரிட்டர்ன் ஆக போறாருன்னு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மைக்கேல் கோல் என்ன சொல்லுவாருன்னா, Zack Ryder வந்து அபிஷியலா SmackDown மெம்பர் ஆயிட்டாரு, அவர் அபிஷியலா பாத்தீங்கன்னா W W E contract sign பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் சொல்லுவாருங்க. சோ Zack Ryder பாத்தீங்கன்னா அபிஷியலா W W E super star ஆயிட்டாரு. அவர் இனிமேல் SmackDown ராஸ்டர்ல தான் இருப்பாரு. சோ இந்த மேட்சும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மேட்ச்ல ஆப்வியஸ்லி உங்களுக்கு யார் வின் பண்ணுவான்னு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா Zack Ryder தான் வின் பண்றாரு. சோ அவர் கம்ஃபர்டபுளா இந்த மேட்ச் வின் பண்ணிடுறாரு. So welcome back to W W E Zack Ryder. And next என்ன செக்மெண்ட் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா Sami Zayn தாங்க ஷாக்கிங்கா என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. நேத்தே நம்ம SmackDown ப்ரிவியூல நான் சொல்லியிருப்பேன் Sami Zayn வந்து இன்னைக்கு SmackDown appearance ஆகாருன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு Sami Zayn return கொடுத்திருக்காரு. ஸோ அவர் ரிங்குக்கு வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் கப்புள் ஆஃப் வீக்ஸ் பாத்தீங்கன்னா நான் SmackDownல இருந்திருக்க மாட்டேன், ஆனா நான் ஷோ பார்க்கலன்னு அர்த்தம் இல்ல, நான் உங்களை மாதிரி அங்க ஆடியன்ஸ் சைட்ல உட்காந்து இந்த ஷோ பார்த்துட்டு இருந்தேன். லைக் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஜான்சனோட ஃபைனல் மேட்ச் கூட நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் என்னோட சன் கூட. ஸோ நான் ரெஸ்ட்ல போயிருந்தாலுமே நான் ரெஸ்லிங்கை பார்த்துட்டு தான் இருப்பேன்னு சொல்லி பேசுறாரு. தென் அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் என்னோட சன் கூட வந்து ஜான்சனோட ஃபைனல் மேட்ச் பார்த்தேன். அப்ப என்னோட சன் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு, ஏன் ஜான்சனா வந்து நெவர் சீன் செவன்டீன் சொல்லி கூப்பிடுறாங்கன்னு கேட்டாரு. அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அவர் வந்து செவன்டீன் டைம்ஸ் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிருக்காருன்னு சொன்னேன். அதுக்கு என் சன் என்ன பார்த்து என்ன கேட்டானா, நீங்க எத்தனை டைம் வந்து வேர்ல்ட் சாம்பியன் வின் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு என்கிட்ட ஆன்சரே கிடையாது, நான் ஜீரோன்னு சொல்லிட்டேன். ஸோ என்னோட சன்னும் வந்து பாத்தீங்கன்னா க்ரோ ஆயிட்டே இருக்கான். அவனோட மைண்ட் செட்ல பாத்தீங்கன்னா ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாவோ, நான் ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனாவோ, நான் ஒரு டாக் டீம் சாம்பியனோ தான் இருக்கேன், நான் வேர்ல்டு சாம்பியனா இல்ல. ஸோ நான் ஃபியூடு போற எல்லாருமே பாத்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியனா தான் இருக்காங்க, like Gunther, Drew McIntyre, Seth Rollins, John Cena. ஆனா நான் மட்டும் இன்னும் வேர்ல்டு சாம்பியனாவே இல்ல. சோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நான் கண்டிப்பா வேர்ல்டு சாம்பியன் ஆவேன்னு சொல்லி பயங்கரமான ஒரு ப்ரோமோ பேசுறாருங்க. சோ இவர் இந்த அளவுக்கு ப்ரோமோ கட் பண்றதை பார்த்தா இவர் ராயல் ரம்பிள் வின் பண்ணிடுவாரு போல தான் தோணுது. தென் அப்படியே Sami Zayn பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ் வந்து Sami Zayn இன்டரப்ட் பண்றாரு. சோ அவர் ரிங்குக்கு வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, SmackDownல வந்து ஒரு டேலண்டடான சூப்பர் ஸ்டார் வந்து தேவைப்படுது. சோ அதுக்கு தான் நிக் ஆல்டஸ் வந்து என்ன கால் பண்ணி கூப்பிட்டுருக்காரு. சோ நீ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பத்தி பேசிட்டு இருக்க, உனக்கு அது வரதுக்கு இருபது வருஷம் ஆச்சு, ஆனா நான் வந்து பார்த்தேன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் தான் சேலஞ்ச் பண்ண போறேன், சோ நான் அதை வின்னும் பண்ண போறேன்னு சொல்லி பயங்கரமா ட்ரிக் வில்லியம்ஸ் பேசுறாரு. சோ அதுக்கு Sami Zayn ட்ரிக் வில்லியம்ஸை பத்தி என்ன சொல்றாருன்னா, நீ டேலண்டான சூப்பர் ஸ்டார் தான், ஆனா நீ மட்டுமே டேலண்டான சூப்பர் ஸ்டார்லாம் இல்ல, நிறைய பேர் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்காக கியூல நிக்கிறாங்க. சோ நீ மெயின் ராஸ்டருக்கு வந்து டிபியூட் ஆனோடனே நீ வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்லாம் சேலஞ்ச் பண்ண முடியாது. சோ நீ இங்க பார்த்தனா ஃபர்ஸ்ட் என்ன இன்டரப்டே பண்ணிருக்க கூடாது, அண்ட் நீ அம்புலாவும் பேசல, சோ நீ என்ன இன்டரப்ட் பண்ணனால நான் அதுக்கு லெசன் கூட கத்து கொடுக்க ரெடி தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சாமி சைனும் பேசுறாரு. சோ எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் SmackDownல பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கும். சோ ட்ரிக் வில்லியம்ஸை பூஸ்ட் பண்றதுக்காக சாமி சைனை பலி கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். சோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் தான் நடக்க போகுதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ கார்மலைஸும் பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல இருந்து வராரு. தென் அப்போ கரெக்டா பாத்தீங்கன்னா ஃபார்மர் யூஎஸ் சாம்பியன் டிராகன் ஆஃப் தான் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பெஸ்ட் கிட்ட வந்து இந்த டைட்டில் லூஸ் பண்ண வச்சு நான் ஃபீலே பண்ணல, சோ நீ ஒரு பெஸ்ட் சாம்பியன், அதே மாதிரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீ இந்த சாம்பியன்ஷிப் வந்து நார்மலா டிஃபெண்ட் பண்ண போறியா இல்ல ஓப்பன் சேலஞ்சா டிஃபெண்ட் பண்ண போறியான்னு கேக்குறாரு. சோ அதுக்கு கார்மலைஸ் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் ஓப்பன் சேலஞ்ச் தான் பண்ண போறேன்னு சொல்லி அங்கிருந்து போறாரு. தென் அப்படியே இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மேட்சும் பாத்தீங்கன்னா ஒரு டீசென்டான மேட்சா தாங்க இருந்துச்சு.
எப்படியும் இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா கேண்டிஸ் ரேலே வந்து இன்டர்ஃபியர் பண்ண போறாங்கன்னு தான் நமக்கு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேண்டிஸ் ரேலேவும் இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டர்ஃபியர் பண்றாங்க கார்மெலோ ஹேஸை. ஸோ ஆனா கார்மெலோ ஹேஸை பத்தி நம்ம சொல்லி ஆகணுங்க. ரீசெண்டா ஒரு மேட்ச் ஸ்டைல் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஸோ அவர் ஃபைட்டிங் ஸ்டைலா இருக்கட்டும், அவரோட மைக் ஸ்கில்லா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கு. டபிள்யூ கரெக்டான டைம்ல வந்து அவர் புஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி கம்ஃபர்டபுளா கார்மெலோ ஹேஸ் வின் பண்றாரு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் தாங்க ரிங் அப்பியரன்ஸ் ஆகுறாரு. ஸோ அவர் வந்து என்ன பேசுறாருன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போற டபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச் பத்தி தாங்க பேசுறாரு. So three stages of hell match. So இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி இப்போ ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா நார்மலான மேட்சும், அண்ட் செகண்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் கவுண்ட் எனிவேர் மேட்சும், அண்ட் தேர்ட் மேட்ச் பாத்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் மேட்சும் நடக்க போகுது சொல்லி இப்போ ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வின் பண்ண போறாருன்னு. ஸோ கோடி ரோட்ஸ் பேசிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் வந்து பேக் ஸ்டேஜ்ல அப்பியரன்ஸ் ஆகுறாரு. ஸோ அவர் வந்து என்ன கையில வச்சிருக்காரு பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட போட்டோவும் டஸ்டின் ரோட்ஸோட போட்டோவும் வச்சிருக்காரு. அண்ட் சடனா அந்த போட்டோ கீழே போட்டு காலால மிச்சு பிரேக் பண்ணிடுறாரு. ஸோ கோடி ரோட்ஸ் இதை பார்த்து பயங்கர காண்டாய் பேக் ஸ்டேஜ்ல போய் அவர் அடிக்கலான்னு போவாரு. ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் ஜிஎம் இருக்கட்டும் எல்லா ரெஃப்ரியும் பாத்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் பயங்கரமா தடுப்பாங்க ட்ரூ மேக்கின்டயர் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா ட்ரூ மேக்கின்டயர் பாத்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ்ல இருக்க மாட்டாரு. அவரு பாத்தீங்கன்னா ரிங் சைட்ல வந்துருவாரு. சோ கோடி ரோட்ஸும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து திருப்பி ரிங் சைடுல வந்துட்டு ஆனா எல்லா ரெஃப்ரியும் பாத்தீங்கன்னா அவர் புடிச்சு வச்சிருவாங்க ட்ரூ மேக்கின்டயர் கிட்ட போக கூடாதுன்னு. சோ ட்ரூ மேக்கின்டயர் என்ன பண்ணுவாருன்னா அந்த உடஞ்சு போன அந்த போட்டோ இருக்குல்லங்க, அந்த போட்டோவை எடுத்து லைட் வச்சு பத்த வச்சிருவாருங்க. சோ கோடி ரோட்ஸ் இதை பார்த்து பயங்கர காண்டாயிடுவாரு. சோ ட்ரூ மேக்கின்டயர் அட்டாக் பண்ணலாம்னு போவாருன்னா ரெஃப்ரிஸ்லாம் அவர் அளவே பண்ண மாட்டாங்க. சோ ட்ரூ மேக்கின்டயர் பாத்தீங்கன்னா அந்த போட்டோவை எரிச்சு அப்படியே குப்பை தொட்டில போட்டுருவாரு. சோ நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னா யார் வந்து இந்த ஸ்மாக் டவுன் வந்து பயங்கரமான மூவ்மெண்ட் கிரியேட் பண்றாரோ அடுத்த ஸ்மாக் டவுன் வந்து அவங்க லூஸ் பண்ணிடுவாங்கன்னு. இந்த ஸ்மாக் டவுன்ல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் தான் வந்து மூமெண்டம் கிரியேட் பண்ணிருக்காரு. சோ ட்ரூ மேக்கின்டயர் தோக்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாயிடுச்சு. ட்ரூ வின் பண்ண மாட்டார் தான் நான் நினைக்கிறேன் இப்ப பர்சனலா. ஏன்னா டபிள்யூ காலங்காலமா பண்றது. சோ யார் வின் பண்றான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா women's United States championship match தாங்க நடக்குது. சோ இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி எதுக்கு டபிள்யூ வைக்கிறாங்க அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. சோ இந்த மேட்சும் அஃபிஷியலா ஸ்டார்ட் ஆகுதுங்க. செல்சி கிரீனா இருக்கட்டும் ஜூலியா இருக்கட்டும் ரொம்ப ஆவரேஜா தாங்க ஃபைட் பண்றாங்க. சோ எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் வந்து வைக்கணுமே வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. சோ இந்த மேட்ச்ல வந்து எப்படியும் செல்சி கிரீன் தான் ரிட்டைன் பண்ண போறாங்க பார்த்தா ரொம்ப பெரிய ஷாக்கிங்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உமன்ஸ் யூஎஸ் சாம்பியனை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மொக்க பண்ணி தான் வச்சிருக்காங்க டபிள்யூ. நீங்க இந்த சாம்பியன்ஷிப் வச்சு என்ன பண்ணாலுமே எங்களுக்கு பெருசா இம்பாக்ட் ஆகல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஜூலியா வின் பண்ணிருப்பாங்க. சோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வந்து ஜூலியா வச்சு நல்ல மேட்ச் கொடுத்தா அந்த பெல்ட்டுக்கு வந்து ஒரு லெகசி இருக்கும். இல்லைன்னா அந்த பெல்ட் வந்து ஊத்தி மூடிட்டு போக வேண்டியதான். சோ ஜூலியா வந்து பாத்தீங்கன்னா நியூ யூஎஸ் உமன் சாம்பியன் ஆகுறாங்க. அண்ட் ஃபைனலா இன்னைக்கான மெயின் இவெண்ட் நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு மெயின் இவெண்ட்ல என்ன மேட்ச் நடக்குது பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் மேட்ச் தாங்க நடக்குது. ஆமா, இதை பத்தி நேத்து நம்ம ஸ்மாக் டவுன் ப்ரிவியூல சொல்லியிருந்தோம், ஆம்புலன்ஸ் மேட்ச் தான் நாளைக்கு மெயின் இவெண்டா நடக்கும்னு. சோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் எங்க ஆவரேஜா கொடுத்துருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ரியலி சூப்பராகவே இருந்துச்சு. சோ இவங்க ரெண்டு பேர் ஃபைட் பண்ணிக்கிற விதமா இருக்கட்டும், அண்ட் மாத்தி மாத்தி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அட்டாக் பண்றதா இருக்கட்டும், அண்ட் ஸ்ட்ரெச்சர்ல வச்சு அட்டாக் பண்றதா இருக்கட்டும், இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ரியலி சூப்பராகவே தான் இருந்துச்சு. அண்ட் கண்டிப்பா இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஜெலினா வேகோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து இன்டர்ஃபியர் பண்றாங்க. ஆனா இன்னொரு ஷாக்கிங்கான திங் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரியா ரிப்ளே வந்து ஆம்புலன்ஸ்க்குள்ள இருந்து ஷாக்கிங்கா என்ட்ரி கொடுத்து ஜெலினா வேகா அட்டாக் பண்ணுவாங்க.
ஸோ அதை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது ஒரு சூப்பரான மூமெண்டா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம வந்து அலிஸ்டர் பிளாக் வின் பண்ண நல்லா இருக்கும்னு நினைச்சோம். பட் இங்க டபிள்யூ ஆப்போசிட்டா வந்து டேமியன் பிரீஸ்ட் வின் பண்ண வச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அலிஸ்டர் பிளாக் டபிள்யூ எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ டேமியன் பிரீஸ்ட் பாத்தீங்கன்னா கடைசியில் அண்டர்டேக்கரோட சிம்பிள் காமிச்சிட்டு இந்த ஆம்புலன்ஸ் மேட்ச் அங்கேயே வின் பண்றாரு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா இந்த மேட்ச் ரியலி சூப்பரான மேட்சா தான் இருந்துச்சு. உங்களுக்கு நீங்க நடந்த ஸ்மாக்டவுன்ல என்னென்ன செக்மெண்ட் பிடிச்சுன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஸ்மாக்டவுன்ல பாத்தீங்கன்னா Randy Orton வந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ அதை பத்தின உங்க கமெண்ட்ஸ் வந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் Sami Zayn வந்து பாத்தீங்கன்னா நேற்று நம்ம SmackDown ப்ரிவியூல சொன்ன மாதிரி ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ஸோ அவர் டபிள்யூ எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி உங்க ஒப்பீனியன் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு SmackDown நடந்த மேட்சஸ்ல உங்களுக்கு என்ன மேட்ச் பிடிச்சதுன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.